Hi friends, அனைவருக்கும் வணக்கம். திருக்கார்த்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். திருக்கார்த்திகைக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காக பச்சரிசியை ஊற வச்சு காய வச்சுருக்கோம். ரெண்டு நாளாக மதுரையில் மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது, வெயிலே இல்லை. அதனால் ஃபேனில் தான் அரிசியை காய வச்சுருக்கேன். குட்டி பண்ணுறதை பாருங்கள். காய வச்சதுலேருந்தே மிதிச்சிருவேன் மிதிச்சிருவேன்னு பயங்காட்டிகிட்டே சுற்றிட்டே வரான் பாருங்க. சத்தம் போட்டு அடியெல்லாம் கொடுத்து ஒரு இதில் உட்கார வச்சா உட்காரானா பாருங்க, உட்காரவே மாட்டான். எந்திரிச்சு ஓடிக்கிட்டே தான் இருப்பான். எதுக்கு இப்படி சுற்றிட்டே வரான்னா இந்த அரிசியெல்லாம் எடுத்து கீழே விதைச்சி இப்போ விளையாடணும் இவனுக்கு. இவங்கிட்ட இருந்து எப்படியோ காப்பாற்றி காய வச்சு எடுத்துட்டேன். மதியம் லஞ்சுக்கு சிம்பிளாக மாங்காய் பச்சடி, சாம்பார், கேரட் பீன்ஸ், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஷர்வி குட்டியும் தூங்க வச்சாச்சு. பாருங்கள், எப்போவுமே இதே பொசிஷனில் தான் தூங்குவான். நேராக தூங்க வச்சாலும் கொஞ்ச நேரத்திலே பழைய பொசிஷன் போயிடுவான். கொழுக்கட்டைக்கு மாவு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன் வாங்க. காய வச்சிருந்த பச்சரிசியை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி இந்த மாதிரி ஒரு அரிப்பில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சிருக்க மாவை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா நாங்கள் உருளின்னு சொல்லுவோம். மாவு வறுக்கிறதுக்கு, மிளகாய் மல்லி வறுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கொழுக்கட்டைக்கு ரொம்பவே வாசம் கொடுக்கறது இதுதான். சுக்கும் ஏலக்காவும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு விதமாக மாவு ரெடி பண்ணணும். நம்ம ரெண்டு விதமான கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்காக பாசிப்பயிரும் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் திருவி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் பாவு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே என் ஷர்வி குட்டியும் எந்திரிச்சிட்டான். பாருங்கள், தேங்காய் திருவி வச்சா போதும், இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஓடிட்டே இருப்பான். வச்சுருக்க தேங்காயில் பாதியை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே வறுத்து வச்சுருக்க பாசி பயிரையும் ஒன்று ரெண்டாக பொடிச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நானும் என்னோட அம்மாவும் பேசிக்கிட்டே பூ கட்ட ஆரம்பிச்சிட்டோம். வீடியோவே எடுக்க விட மாட்டான். இந்த மாதிரி தான் கேமரா ஆன் பண்ணி வச்சாலே இந்த மாதிரி வந்து ஃபேஸை காட்டுறதும் எடுத்து அவனே அவன் செல்ஃபி எடுக்கிற மாதிரியெல்லாம் ஆக்ட் பண்ணிகிட்டே இருப்பான்.
பூ கட்டி முடிச்சதும் அப்படியே குத்து விளக்குக்கு தான் பொட்டு வைக்க போகிறோம். ஒரு நாளைக்கு முன்னாடியே குத்து விளக்கெல்லாம் கழுவி தொடச்சி எடுத்து வச்சாச்சு.
குத்து விளக்குக்கு பூ வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சதும் அதுக்கப்புறம் அகல் விளக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போவே விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றுனதும் நம்மளும் வீட்டில் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தோம். பாருங்கள், என்ன வேலை பண்ணாலுமே அம்மா நானும் ஹெல்ப் பண்ணுறேன் நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்து பக்கத்தில் உட்காந்துக்குவான்.
திருவண்ணாமலையில் சாமிக்கு தீபம் ஏற்றுனதும் நாங்களும் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டே வாசலில் கோலம்லாம் போட்டு ரெடியாக தான் வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு குத்து விளக்கை தான் கொண்டு வைக்கணும். கொண்டு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம்லாம் ஏற்றியாச்சு. குத்து விளக்கை சுற்றி அகல் விளக்கு வச்சதும் நிலவாசல்லையும் விளக்கு வச்சுட்டு அப்படியே பூஜை அறையில் போய் சாமிக்கும் விளக்கு வச்சாச்சு. மொத்தம் இருபத்தி ஏழு விளக்கு வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் இருபத்தி ஏழு விளக்கு வச்சுட்டோம். இருபத்தி ஏழு விளக்கையும் ஒரு நாளைக்கு முன்னாடியே தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற விட்டு எடுத்து காய வச்சுட்டு பின்னாடி நெயில் பாலிஷ் அடித்து எடுத்து வச்சுட்டோம். நெயில் பாலிஷ் அடிச்சிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அகல் விளக்குலேருந்து கீழே போகாது. விளக்கு வச்சதும் ஷர்வி குட்டியை பின்ன கையில் பிடிக்க முடியாது. பாருங்கள், எப்பவும் ஒரே ஓட்டமாக தான் இருக்கும். கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுருந்தாலும் இருக்கவே மாட்டான், ஓடிக்கிட்டே தான் இருப்பான். பாருங்கள், கொஞ்சம் கூட பயமே கிடையாது. தீபாவளிக்கு வெடிச்சிட்டு மீதி இருந்த பட்டாசு எடுத்து என்னோட ஹஸ்பண்ட் வெடிச்சிட்டு ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு கொழுக்கட்டை தான் ரெடி பண்ண போகிறோம். என்னோட அம்மா தான் ரெடி பண்ண போகிறாங்க. ரெண்டு விதமான கொழுக்கட்டை செய்ய போகிறாங்க. ரெசிபி ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். இது வச்சுருக்க அரிசி மாவு கூடவே ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை பாகு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காவும் சுக்கும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சாமிக்கு எடுத்து வச்சிடணும். அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். செஞ்ச மாவில் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி இந்த இலையை நாங்கள் திரளி இலைன்னு சொல்லுவோம். இந்த இலையில வச்சு மடக்கி தென்னை ஓலையில் உள்ள ஈக்கில் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக கொறுத்துக்கணும். உருண்டையாக உருட்டி ஒரு மாடலில் செய்வாங்க. இன்னொன்று பலா மரத்தில் உள்ள இலையில கப்பு மாதிரி ரெடி பண்ணி அதில் மாவு வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மீதி இருக்கிற இலையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். என்னோட இட்லி பாத்திரம் சைஸு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால வேக வச்சு எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் பானையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நிறைய இந்த மாதிரி மீதி இருக்கிற இலையெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா மேலே வேக வச்சு எடுப்பாங்க. வெந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும், வீடே வாசமாக இருக்கும். அந்த திரளி இலை வாசத்தோடு அந்த கொழுக்கட்டை சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னொரு கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணணும். வறுத்து பொடிச்சு வச்சுருக்க பாசிப்பயிறு, வெல்லம், ஏலக்காய், சுக்கு பவுடர் கூடவே கூடவே வறுத்து வச்சுருக்க தேங்காய் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பூரணம் ரெடி ஆயிரும். இதுக்கு ஒரு மாவு ரெடி பண்ணிக்கலாம். வறுக்காத பச்சரிசி மாவு கூட கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா மாவு ரெடி ஆயிரும்.
வீடியோவில் காட்டுற மாதிரி வாழை இலையில இந்த கொழுக்கட்டையும் வச்சு ரெடி பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
வச்சு வேக வைக்கிறதா இருந்தால் எல்லா கொழுக்கட்டையும் மொத்தமாக சேர்த்து தான் வேக வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் எடுத்து சாப்பிடுவோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
கார்த்திகைக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணி சாமி கும்பிடுவோம். நாங்கள் வேக வச்சிருந்த கொழுக்கட்டையும் ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்து சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
கார்த்திகைக்கு நீங்களும் இந்த மாதிரி கொழுக்கட்டை வேக வச்சு சாமி கும்பிடுவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோஸில் ஏதாவது நிறை குறை இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends.